ஹலோ.
சாமி சரணம் பவானே.
சொல்லுங்கள் சாமி.
சாமி சாமி சன்னிதானத்தில் இருக்கீங்களா பவானே?
ஆமாம் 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 சாமி.
சரிங்க பவானே. எத்தனை பேர் போனீங்க பவானே?
நாங்கள் மொத்தம் 18 பேர் சாமி.
18 பேருங்களா? எங்கே எந்த ஊர்லேருந்து பவானே?
ஆமாம், சென்னை கூடுவாஞ்சேரி.
கூடுவாஞ்சேரிலேருந்து. சரிங்க பவானே.
ஆமாம்
இங்கே நிலக்கல்ல வந்துட்டு வந்தீங்களா பவானே?
ஆமாம், நெல்லைக்கட்டு வந்தோம். அங்கேருந்து ஜீப் பிடிச்சி அங்கே இங்கே வந்தாச்சு.
சரிங்க ஐப்பா.
வந்து குளிச்சோம், நல்லா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன்.
ஆமாம் ஆமாம் பவானே, ஆமாம் பவானே, பார்த்தேன் பவானே.
கூட்டம்லாம் ஒன்றும் வெளியில் எங்கேயும் அடைக்கிறது போன வருஷம் மாதிரிலாம் கிடையாது. எப்போ போல் எல்லாம் இருக்கும் சபரிமலை. அது லைன் கரெக்டாக இருக்கும்.
நல்லா ஃப்ரீயாக வர்றாங்க என்ன பவானே?
ஆமாம் ஆமாம், எங்கேயுமே அடைக்கிறதுலாம் இல்லை. எல்லாம் அப்படியே அங்கேருந்து நடந்து வந்தோம்னா நடந்து வந்த வரையும் வந்து நடந்து வந்துட்டே இருக்கலாம்.
வந்துட்டே இருக்கலாம் என்ன பவானே? மற்றபடி தண்ணி வசதி எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க என்ன பவானே?
ஆமாம். எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த தண்ணி வந்து தான் மெயினாக எல்லா பக்கமும் எங்களுக்கு கிடைக்கிது.
சரிங்க. இப்போ ஸ்பாட் புக்கிங்லாம் எப்படி பவானே? அது 24 ஹவர்ஸ் கொடுக்குறாங்களா?
அது நான் போய் செக் பண்ணல சாமி, எனக்கே அது டீட்டெயில் கொஞ்சம் தெரியும். ஏன்னா நம்ம சாமி கொஞ்சம் நாளைக்கு காலைல கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்பி வராங்க.
ஓகே. இப்போ இல்லை பம்பையில்
அடுத்த மாதம் தான் டிக்கெட் இருக்குன்னு போட்டாங்க. அவர் கொஞ்சம் இடையில உடம்பு சரியில்லாதனால நாளைக்கே வராரு. உங்களுக்கு எதுவும் அதை பற்றி தகவல் எதுவும் தெரியுமா?
உள்ள பவானே 24 ஹவர்ஸ் பம்பையில் கொடுக்குறாங்க பவானே. பம்பையில் வந்து 24 ஹவர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ சரி.
எரிமேலியில் பம்பையில் வந்து 24 மணி நேரமும் கொடுக்குறாங்க.
ம் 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 சரி
மற்ற இடங்களில் மட்டும்தான் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி ஒரு டைமிங் மட்டும் தான் கொடுக்குறாங்க.
சரி சரி சரிங்க.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை பவானே. மற்றபடி மேலே தரிசனம் பார்க்கறதுக்கு எல்லாமே ஃப்ரீயாக வர்றாங்கண்ணா. இப்போ குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தனியாக வர்றாங்க.
ஆமாம், நான் வந்து குழந்த லைனில் தான் போனேன். அது ஒரு சிலர் குழந்தைங்களோட வரும்போது போன்றாங்க, ஒரு சிலர் அப்படியே அந்த லாஸ்ட் லைன் நமக்கு அந்த லாஸ்ட்டில் போனாங்க. அதில் யாருமே இல்லை. நேராக 18 பேர் வந்து நடந்து போயாச்சு.
சரிங்க ஐப்பா, சரிங்கப்பா. அன்னதானம்லாம் சாப்பிட்டீங்களா பவானே? எங்கே அன்னதானம்லாம்?
ஆஹா இல்லை சாமி, எங்கே அது முடிச்சு ரூம் போடலான்னு அக்காமடேஷன் 4 மணி வரையும் உட்காந்துருந்தோம்.
ஆ
நீங்கள் சொன்னீங்கல்ல, 2 மணிக்கு போய் உட்காந்தது 4 மணிக்கு ஆரம்பித்தாங்க.
ஆமாம் ஐப்பா.
அதுக்குள்ளே வந்த சாமிங்க ஒவ்வொருத்தரும் திசை மாதிரி போய் அவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்கே 6 ஆகி போச்சு. இந்த அதுக்குள்ளே இப்போ நம்ம அந்த புஷ்பார்ச்சனை சேவா இருக்குல்ல, அது நமக்கு 6:30 மணிக்கு அது நம்ம போட்டிருந்தோம்.
சரிங்க ஐப்பா. ஆமாம் ஆமாம் ஐப்பா. ஆ ஓகே ஓகே ஐப்பா.
அதனால அதை முடிச்சுட்டு இப்போ தான் வந்து மற்ற எல்லா விஷயம் முடிச்சுட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு இப்போ தான் கிளம்ப போகிறோம்.
ஓகே. ஓ அப்படிங்களா பவானே? சரிங்கப்பா சரிங்கப்பா. சாமி தரிசனம் நல்லா பண்ணிட்டீங்க என்ன பவானே?
நல்லா தரிசனம்.
சரிங்க. இப்போ போன வருஷம் மாதிரி எந்த தொந்தரவும் இல்லை என்ன பவானே? போட்டால் நல்லா நிம்மதியாக சாமி கும்பிடலாம்.
அதெல்லாம் எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
சரிங்கப்பா சரிங்கப்பா. மற்றபடி இது
அதே மாதிரி பம்பையிலேயே தண்ணி வந்து இன்னைக்கு நிலைமைக்கு நல்லா இருக்கும்.
தண்ணி நல்லா போயிட்டு இருக்கு என்ன பவானே?
ஆமாம் ஆமாம், இங்கே க்யூவில் இருக்கிற தண்ணி நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே பவானே. இது இப்போ பார்க்கிங் வந்து சின்ன சின்ன கார்களை விடுறாங்க.
ஆமாம் ஆமாம், சின்ன காருங்க மட்டும் பம்பா வரையும் வருது. மற்றபடி வேன்லாம் எதுவுமே அலௌடு இல்லை. டெம்போ வந்து விட்டுட்டு போகலாம், அதுக்கு மேலே எந்த வண்டியும் அலௌடு இல்லை.
ஓ விட்டுட்டு போகலாம். ஓ டெம்போ ட்ராவல்னா விட்டுட்டு போயிடலாம்.
டெம்போலாம் விட்டு போகலாம். இப்போ 12 14 சீட்டில் ஒரு 8 பேர் இருக்காங்கன்னா போய்க்கலாம்.
ஓகே ஓகே பவானே.
அந்த மாதிரி.
சரிங்க பவானே. சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டீங்களா பவானே?
நல்ல தரிசனம்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் பவானே. ரொம்ப சந்தோஷம் பவானே. சாமி சரணம்.
ரொம்ப நன்றி.